வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் இருபது சிறந்த தத்துவங்கள். ஒன்று. வன்முறை என்பது மோசமானது, ஆனால் அடிமைத்தனம் வன்முறையைக் காட்டிலும் மோசமானது. இரண்டு. கலங்காத உள்ளம் படைத்தவர்களே இறுதி வெற்றிக்கு உரியவர்கள். மூன்று. முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். நான்கு. உண்மையான நண்பனாக இரு அல்லது உண்மையான பகைவனாக இரு. துரோகியாகவோ அல்லது பாதி நம்பிக்கைக்கு உரியவனாகவோ இருக்காதே. ஐந்து. உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக இருந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாக வாழலாம். ஆறு. இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை என்று கவலைப்படாதே. நமக்கு உயிர் என்னும் பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அதனை கொண்டு எதையும் சாதிக்கலாம். ஏழு. வரலாற்றில் எந்த உண்மையான மாற்றமும் விவாதங்களால் அடையப்படுவதில்லை. எட்டு. சாதிக்க இயலாததை கூட சாதிக்க இயலும் தன்னம்பிக்கை என்னும் மனோசக்தியால். ஒன்பது. சரித்திரம் என்பது மகா சக்தி பெற்றது. அதில் பதிவாகும் ஒவ்வொரு மகத்தான மாற்றமும் அத்தனை எளிதானது அல்ல. பத்து. சுதந்திரம் என்பது கொடுக்கப்படுவதல்ல, எடுக்கப்படுவது. பதினொன்று. மக்கள் பணம் மற்றும் பொருட்களால் சுதந்திரத்தை பெற்றுத்தர முடியாது. துணிச்சலான செயல்களை செய்வதற்கான உந்துதல் நமக்கு இருக்க வேண்டும். பனிரெண்டு. பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் புரட்சி செய்துதான் தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறது. பதிமூன்று. தலைவனை தேட முடியாமல் போனாலும் போகட்டும், அதற்காக நீங்கள் உங்கள் காரியத்தை நிறுத்தாதீர்கள். நாளடைவில் நீங்களே தலைவனாக வந்துவிட முடியும். பதினான்கு. வாழ்க்கையில் போராட்டம் இல்லை என்றால், பயம் இல்லை என்றால் வாழ்க்கை ஆர்வமே இல்லாமல் போய்விடும். பதினைந்து. வெற்றி எப்போதும் தோல்வியின் தூணில் தங்கியிருக்கும். எனவே தோல்வியை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். பதினாறு. தாயின் அன்பு மிகவும் ஆழமானது, ஏனென்றால் அதில் சுயநலம் இல்லை. பதினேழு. ஆர்வம் இல்லாமல் பெரிய வேலை எதுவும் செய்ய முடியாது. பதினெட்டு. இன்னொரு பிறவி உண்டு என்றால் நான் தமிழனாக பிறப்பேன். பத்தொன்பது. வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மையை பற்றி நான் சிறிதும் பயப்படவில்லை. இருபது. நமது முயற்சிகளும் தியாகங்களும் தான் நம்மை நமது சொந்த திறனால் சுதந்திரத்தை பெற உதவும். நேதாஜியின் தத்துவ வரிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.